Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சேமியா ஜவ்வரிசி பாயாசம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பாயாசம் செய்கிறதுக்கு நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவு நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சேமியா ஜவ்வரிசியெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துடலாம். இப்போ அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துடலாம். எனக்கு திராட்சை நிறைய சேர்த்தா பிடிக்கும் அப்படின்றதுனால நான் திராட்சை மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரி திராட்சை எல்லாமே சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ திராட்சை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ திராட்சை வறுத்த அதே நெய்யிலேயே நம்ம நான் ஒரு ஐம்பது கிராம் ஜவ்வரிசி சேர்க்குறேன். இதில் நெய்யிலே வறுத்து செய்யும்போது உங்களுக்கு பாயாசம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதிலையே நம்ம சேமியாவையும் சேர்த்துடலாம். ஒரு நூற்றம்பது கிராம் அளவு நான் சேமியா எடுத்திருக்கேன். இது வறுத்த சேமியா தான். இதையும் சேர்த்து நம்ம லேசாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நெய்யில் வறுத்து செய்யும்போது உங்களுக்கு பாயாசம் நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். இது ஏற்கனவே வறுத்த சேமியா அப்படின்றதுனால ரொம்ப நேரம் வதக்க வறுக்க வேண்டியது இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நம்ம தண்ணி நிறைய சேர்க்க போகிறதில்ல. இது ரெண்டும் வேகிற அளவுக்கு நம்ம சேமியாவும் ஜவ்வரிசி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம அதுக்கு பிறகு நம்ம பால் சேர்க்க போகிறோம். நான் இப்போ ஒரு கப் மட்டும்தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ சேமியா ஜவ்வரிசி இது ரெண்டும் நல்லா வேக விட்டுறலாம். நம்ம ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா பால் சேர்த்ததுக்கு பிறகு பாயாசம் ரொம்ப தண்ணியாக இருக்கும், பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப க்ரீமியாக தெரியாது. அதனால் இது வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இது நல்லா வேகட்டும்.
பாருங்கள், சேமியா ஜவ்வரிசி ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம பால் சேர்க்கணும். இப்போ நம்ம பால் சேர்த்துடலாம். இப்போ மூணு நிமிஷம் நல்லா பால் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பால் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இது சர்க்கரையோடு சேர்த்து நான் அடித்து வச்சுருக்கிறதுனால வெள்ளை கலராக இருக்குது. நல்லா ஒரு வாசனை கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்ததான் ஒரு நூறு கிராம் அளவு நான் சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் நீங்கள் சர்க்கரையை சேர்த்தாதான் உங்களுக்கு நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா சேமியா நல்லா திக்காக இருக்கும் பாயாசம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்தீங்க அப்படின்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பால் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், பாயாசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வறுத்து வச்ச திராட்சையை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்ட்டு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், சூப்பரான சேமியா ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு க்ரீமியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.